கதர் அல்லாஹ் நாடியதால் தான் நடக்கிறது, உண்மைதான். ஆனால் அல்லாஹ் எழுதியதால் தான் இது உருவாகியதா? அல்லாஹ் எழுதியதால் தான் இவன் சொர்க்கவாதியாக மாறினானா? அல்லாஹ் எழுதியதால் தான் நரகவாதியாக மாறினானா? அல்லாஹ்விற்கு தெரியும், இந்த படைப்பை படைத்தால், இந்த படைப்பிற்கு நான் இதை கொடுத்தால் அவன் எதை தேர்ந்தெடுப்பான் என்பது அல்லாஹ்விற்கு தெரியும். அதை அல்லாஹ் எழுதினான். புரியுதா இல்லையா? அல்லாஹ்விற்கு தெரியும். அது நடப்பதற்கு முன்னாலும் அல்லாஹ்விற்கு தெரியும். அதான் நம்பிக்கை. அப்படித்தானே இல்லையா? நான் தேர்ந்தெடுப்பது எப்படி அல்லாஹ்வுக்கு தெரியும்னு கேட்கக்கூடாது. நான் இன்னைக்கு பாவம் செய்வனா நன்மை செய்வனா சொல்லி எனக்கு தெரியாம இருக்கலாம், அல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா? அது இன்னைக்கு தான் தெரியணும், நேற்று தான் தெரியணும், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரியணும், நான் பிறந்ததுக்கு பிறகு தான் தெரியணும் இருக்கு அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ்வுடைய இல்ம் அஸலி, நிரந்தரமானது. அல்லாஹ்விற்கு தெரியும் மறுமை வருவதற்கு முன்னால் எந்த பிள்ளை பிறக்கும் என்று. எப்போது? 50,000 ஆண்டுகளுக்கு முன்னால் அதை பதிவு செய்யும் பொழுதும், அதை பதிவு செய்வதற்கு முன்னாலும் அல்லாஹ்வுடைய இல்மில் தெரியும் இப்படி ஒரு குழந்தை பிறக்கும் என்பதை. அல்லாஹ் அதை அறிந்திருந்தான், அல்லாஹ் அதை எழுதினான், அல்லாஹ் அதை நாடினான், அல்லாஹ் அதை படைத்தான். புரியலையா? யா முஅல்லிம தாவூத அல்லிம்னி வயா முஃபஹிம சுலைமான ஃபஹிம்னி. தாவூதுக்கு இல்மை கற்றுக் கொடுத்தவனே, நபி தாவூதுக்கு இல்மை கற்றுக் கொடுத்தவனே இல்மை கற்றுக் கொடு, சுலைமானுக்கு புரிய வைத்தவனை புரிய வை. அல் ஃபஹ்மு மினன் நிஅமத், மினன் நிஅமா, புரிதல் நிஅமா.